வணக்கம். இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்கள், இந்த கட்டத்தை பாருங்கள். இது சென்சிட்டிவ் பாயிண்ட்டு. கோச்சார நிலையில் இந்த கட்டத்தில் வந்து 9 கிரகங்களுமே இந்த 20 டிகிரியில் ஒவ்வொரு ராசியிலையும் 20 டிகிரியை கடந்து போகும்போது, 20 டிகிரிக்கு மேலே போகும்போது அந்த 20 டிகிரியில் உள்ள சுக்கிரனுக்கு ஒரு தொடர்பு கிடைக்கும். இதுதான் சார் சென்சிட்டிவ் பாயிண்ட். இதில் பாருங்கள், அந்த இப்போது சுக்கிரனுக்கு பகை கிரகங்கள் வந்து இந்த 20 டிகிரியில் கோச்சார ரீதியாக போயிட்டுருக்கும்போது என்ன ஆகும்னா, சுக்கிரன் இருக்கக்கூடிய காரகங்கள், சுக்கிரனுக்கு தேவைப்பட்ட உயிர்காரகங்கள், பொருள் காரகங்கள் எல்லாமே கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை நீங்கள் அன்றைய கோச்சாரத்தில் வந்து பொருத்தி பார்க்கும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது சென்சிட்டிவ் பாயிண்ட் கோச்சார பாகம். அதே மாதிரி பாருங்கள், மற்ற கட்டங்களில் போகும்போது ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு கட்டம் போட்டு குறியீடு சிவப்பு கட்டம் போட்டு காமிச்சிருக்க முடியல. சுக்கிரனுக்கு 5, 9 இருக்கக்கூடிய 20 டிகிரியில் போகும்போது 100% வந்து காரகத்தை அது நல்லது செய்வதோ கெடுதல் செய்வதோ அது வந்து 100% செய்யும். இதுதான் சார் அந்த டிகிரி முறையில் உள்ள சென்சிட்டிவ் பாயிண்ட். இது மாதிரி 9 கிரகங்களுக்குள்ள டிகிரிகளை நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கிட்டால் அந்த 9 கிரகங்களுக்கும் என்னென்ன டிகிரியில் கோச்சார கிரகங்கள் நெருங்கி வருகிறதோ அது அந்த காரகங்களுடைய பாதிப்புக்கு இல்லை ஒரு நல்ல விஷயத்துக்கும் அது பயன்படும் என்று நீங்கள் புரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த சுக்கிரனுக்கு வந்து 1 5 9 இருக்கக்கூடிய டிகிரியில் குரு வரும்போது இவர் கல்யாணம் முடியக்கூடிய வயதுகள் இருந்தால் அந்த இடத்தில் கல்யாணங்கள் கட்டாயமாக முடியும். கல்யாணம் முடிஞ்சு ஒரு தொழில் இருக்குது, 2 குழந்தைகள் இருக்குது, குடும்பம் ஆகிட்டார்னா இவர் மனசில் ரொம்ப நாள் வீடு ஒன்று கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டார்னு வைங்க. அது இந்த மாதிரி டைங்களில் கோச்சார் ரீதியில் அந்த 1 5 9 சுக்கிரனுக்கு சுக்கிரனும் சுக்கிரன் அப்படிலாம் 5 அதாவது 9 இதில் வரக்கூடிய டிகிரியில் வந்து குருவோ செவ்வாயோ ராகுவோ போகும்போது கட்டாயமாக அந்த ஒரு வீடு கட்டுதல் நிலைகள் வந்து அருமையான முறையில் நடக்கும், உடனே நடக்கும். இதில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இந்த 20 டிகிரியில் கோச்சாரத்தில் வர்றது நிலையில் பார்த்தீங்கன்னா உடனே முடியும். ஆனால் அதே 20 டிகிரியில் 1 5 9லேயோ மற்ற இடங்கள்லையோ கேது வந்து அந்த இடத்துல வந்தாருன்னு வைங்க, கேது வரும்போது கட்டாயமாக அது வந்து பாதிப்புக்கு உள்ளாகும். ஆனால் அதே நேரத்தில் 9ஆம் இடத்துல வந்து சுக்கிரனுக்கு 9 வந்து மிதுனம், அதில் ராகு இருந்து ஒரு பெரிய விஷயத்தை முடித்து கொடுப்பார், நல்லா வீடெல்லாம் கட்டி கொடுப்பார், வண்டி வாகனங்களை கொடுத்துருவார் இந்த ஜாதகருக்கு. அதேக்கு நேர் 7ல் பாருங்கள், கேது வந்து எங்கே நிற்கும்னா இந்த இடத்துல நிற்கும். அப்போ தடைப்பட்டு போகுமானா தடைப்பட்டு போகாது. அதே நேரத்தில் கேது மிதுனத்தில் நின்று ராகு வந்து தனுசில் நின்றால் தடைப்பட்டு போகும். ஏன்னா கேது முத்திர 1 5 9 வந்துட்டோன்னா அது எந்த காரியத்தையும் நடக்க விடாது. அது வந்து காரியத்தை எல்லாமே தடை போட்டு விடும். இந்த மாதிரி நீங்கள் கோச்சாரத்தை பொருத்தி உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், இது ரொம்ப கரெக்டாக இருக்கும். இது ஒரு கிரகத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். இப்படி 9 கிரகத்துக்கும் இதே மெத்தடில் இதே ஃபார்முலாவில் நீங்கள் போட்டு பாருங்கள், எல்லாமே கரெக்டாக வரும், சூப்பராக இருக்கும். சரி நண்பர்களே, நாளை ஒரு பாடத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.